சகலகலாவல்லி மாலை பாடல் எண் 7. பாட்டும் பொருளும் பொருளால் பொருந்தும் பயனும் என்பால் கூட்டும்படி நின் கடைக்கண் நல்காய் உளங்கொண்டு தொண்டர் தீட்டும் கலைத்தமிழ் தீம்பால் அமுதம் கொழிக்கும் வண்ணம் காட்டும் வெள்ளோதிமப்பேடே சகலகலாவல்லியே. இதற்கு விளக்கம்: ஞானக்கடலே, பேரழகு கொண்ட உன் நல்லுருவை தம் மாசற்ற நெஞ்சத்தில் பதித்து வணங்கிடும் நின் அன்பர்களின் பாமாலைகளை நின் தாமரை திருவடிகளில் அணிந்து மகிழ்பவளே, பாலையும் நீரையும் பிரித்து பார்க்கும் வல்லமை கொண்ட அன்னம் ஒத்தவளே, பாடல்களையும் பாடற் பொருள்களையும் அப்பொருள்கள் தரும் பயன்களான அறம், பொருள், இன்பம், வீடு என்ற நான்கினையும் யான் பெற்றிடவும் அவை என்பால் சேர்ந்திடவும் யான் கல்வியில் உயர்நிலை பெற்றிடவும் நின் கடைக்கண் பார்வையை என்பால் செலுத்துவாய் அம்மா என்று வேண்டுகிறார். பாடல் எண் 8. சொல்விற்பனமும் அவதானமும் கவி சொல்லவல்ல நல்வித்தையும் தந்து அடிமை கொள்வாய் நளினம் சேர் செல்விக்கு அரிதென்று ஒரு காலமும் சிதையாமை நல்கும் கல்வி பெருஞ்செல்வப் பேரே சகலகலாவல்லியே. விளக்கம்: தாயே, எந்த ஒரு கருத்தையும் விளக்க எடுத்துரைக்கும் நல்ல நாவன்மையும் ஒரே பொழுதில் பல்வேறு செயல்களை கவனித்து நினைவில் நிறுத்தி கூறிடும் ஆற்றலான அவதானமும் ஆசு, மதுரம், சித்திரம், வித்தாரம், அதாவது வெண்பா, ஆசிரியப்பா, கலிப்பா, வஞ்சிப்பா என்ற நான்கு வகை கவிகளும் பாடும் நல்ல ஆற்றலும் மற்றவர்க்கு உயர்கல்வியை நன்கு கற்பிக்கும் திறமும் அளித்து அடியேனையும் நின் தொண்டனாக ஏற்றருள வேண்டும். தன் அடியவர்களுக்கு திருமகள் போல் கல்வி செல்வத்தை எல்லையற்று வழங்குபவளே, கிடைத்தற்கரியதும் கிடைத்தால் பிறவிகள் தோறும் அழியாது தொடர்ந்து வருவதுமான கல்வியின் பயனாக விளங்கும் கலைக்கடலே, அனைத்து கலைகளிலும் வல்லவளே, அருள்வாயாக அம்மா என்பது.